இப்போ பப்பாளிக்காய் கூட்டுக்கு வந்து ஒரு முழு பப்பாளிக்காயை வந்து பாதி பப்பாளிக்காய் தான் எடுத்திருக்கேன். தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் அலசிட்டு குக்கரில் போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு தக்காளி, அரை முடி தேங்காய், அதாவது ஒரு சின்ன தேங்காயாக இருந்தது. நீங்கள் பெரிய தேங்காய் இருந்தால் ஒரு கால் முடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு நாலு காஞ்ச மிளகா, அது கூடவே ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு அரைச்சி அரைச்சி வச்ச மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தேவையான அளவு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ வந்து நல்லா அப்படியே பக்கத்து அடுப்பில் சிம்மில் கொதிக்கட்டும், நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் அப்படியே லைட்டாக கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. அந்த பப்பாளிக்காய் கொஞ்சம் கொஞ்சம் மசிஞ்சு இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். க எண்ணெயில் கடுகு, காஞ்ச மிளகா, பத்து போல் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டிங்கன்னா கூட்டில் எடுத்து கொட்டி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பப்பாளிக்காய் கூட்டு ரெடி. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் சப்பா.